Chellama சீரியலே இப்போ ஆகாஷோட அப்பா வராங்க. அங்கே வந்து கேட்குறாங்க, ஆர்த்தியோட அப்பாவுக்கும் ஜோதிக்கும் ஏதாவது இருக்கா, கனெக்ஷன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஜானகிட்ட கேட்குறாங்க. ஜானகி வேறு வழி இல்லாமல் ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. இனிமேல் இந்த கல்யாணம் நடக்காது, இந்த கல்யாணம் வந்து இனிமேல் நீ பேசாத ஆர்த்தி என் பையன்கிட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிளம்ப போகிறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இந்த நம்பர்லேருந்து எனக்கு கால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆகாஷோட அப்பா சொல்கிறாங்க. அந்த நம்பரையுமே சொல்கிறாங்க. சொல்லும்போது அப்போ மேகா அந்த இடத்துல தான் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, ஐயோ இது வந்து செல்லம்மாவோட நம்பர் ஆச்சே அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் chellama திட்டுறாங்க. ஸோ ஆர்த்தி கூட திட்டுறாங்க, என்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்ட்டு. ஸோ ஆகாஷோட அப்பா அங்கேருந்து போயாச்சு. ஸோ மரகதம் எல்லாருமே வந்து நீ கேட்கணும், chellammavai கூப்பிட்டு கேட்கணும் என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சித்து மட்டும் நினைக்கிறது chellama இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு chellammavai பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சித்து போயிடுவாங்க வெளியில். இப்போ chellama கரெக்டாக வீட்டுக்கு வருவாங்க. அந்த டைமில் வீட்டுக்கு வரும்போது ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு ஆர்த்தி வந்து chellammavai கேட்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு, என்னோட வாழ்க்கையை கெடுத்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா அப்படின்னு chellammavai ஆர்த்தி வந்து திட்டுறாங்க. அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.